ராஜாவின் அன்பு நன்மை தரும். ராஜாதி ராஜாவை அண்டிக் கொள்வோம், வெற்றி பெறுவோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 2ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில், இந்த அதிகாரத்தில் கர்த்தர் தேசங்களை குறித்து, ஒட்டுமொத்த உலகத்தை குறித்து சொல்லியிருக்கிறார். இந்த கண்ணோட்டத்தில் இந்த அதிகாரத்தை படிக்க வேண்டும். ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன். இது உலகம் முழுவதும் இருக்கிற கர்த்தருடைய ஜனங்களுக்கும் மற்ற தேசங்களுக்கும் கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு விரோதமாகவும் கூடிக்கொள்வார்களாம். கர்த்தர் தேசத்தின் ராஜாக்களை குறித்து சொல்லியிருக்கிறார். பூமி எங்கும் இருக்கிற தேசத்தின் ராஜாக்கள் ஒன்று கூடிக்கொள்வார்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி அவர்களும் தேசத்தின் அதிகாரிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் அதாவது ஐநா சபை உறுப்பினர்கள், இவர்களையும் சொல்லலாம். இப்படிப்பட்ட பெரிய தலைவர்கள், உலகெங்கும் இருக்கிற பெருந்தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி கர்த்தருக்கு விரோதமாகவும் அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு விரோதமாகவும் கூடிக்கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது கர்த்தருடைய முதலாம் வருகையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் எழும்பின ராஜாக்கள், அதிகாரிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற ஒரு பொருளாய் இருக்கிறது. அது நடந்து முடிந்து விட்டது. இது இப்பொழுது இரண்டாவது கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக நடக்க போகிற ஒரு சம்பவமாய் இருக்கிறது. நாம் வாழ்கிற இந்த காலத்தில் நடக்க போகிற ஒரு சம்பவத்தையும் இதன் பொருள் குறிக்கிறது. அந்த பொருளை நாம் இப்பொழுது கவனிக்கலாம். இப்பொழுது நாம் வாழ்கிற காலத்திலும் இந்த வசனம் நிறைவேறப் போகிறது. அதை குறித்து நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். தேசங்கள் எல்லாம் ஒன்று கூடி இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய ஜனமாகிய உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாகவும் உலகெங்கும் இருக்கிற ராஜாக்கள் கூடிக்கொண்டு அவர்கள் எதிர்த்து வருவார்கள். அவர்கள் எப்படி எதிர்ப்பார்கள் என்றால், கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பும். அந்த கூட்டத்தார், அதாவது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தாரை அவர்கள், நீங்கள் எல்லாம், அதாவது பூமியின் ராஜாக்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவாய் இருக்க வேண்டும், எங்களுக்கு ஆதரவாய் இருந்து கர்த்தருடைய பிள்ளைகளை கொன்று அழிக்க வேண்டும். அதற்கு உதவி செய்யவில்லை என்றால் நாங்கள் உங்களை கொன்று போடுவோம் என்று மிரட்டுவார்கள். மிரட்டுவது மட்டுமல்ல, தீமையையும் செய்வார்கள். நீங்கள் எங்களோடு கூடிக்கொள்ளாவிட்டால், நாங்கள் கூடிக்கொண்டால் இஸ்ரவேலை அழித்து போடுவோம், நீங்கள் கூடிக்கொள்ளாவிட்டால் நாங்கள் உங்களையும் எதிர்ப்போம், உங்களுக்கு தீமை செய்வோம் என்று மிரட்டுவார்கள். அதாவது வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது உலகெங்கும் இருக்கிற பொல்லாத மனிதர்கள் அதிகமாக வன்முறையில் ஈடுபடுகிறவர்கள் தேசமெங்கும் கூட்டம் கூட்டமாக எழும்புகிறார்கள். அப்படிப்பட்ட கூட்டங்கள் எழும்பி தேசங்களை மிரட்டும். நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யவில்லை என்றால் நாங்கள் உங்களை அழித்து விடுவோம் என்று இப்படி மிரட்டி தேசத்தின் ராஜாக்களை ஒன்று கூட்டிக் கொள்ளும். இவைகள் எல்லாம் ஒன்று கூடி கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பும், கர்த்தருடைய ஜனத்துக்கு விரோதமாய் எழும்பி அழிக்க முற்படும். அந்த நேரத்தில் கர்த்தர் இவர்களுடைய செயல்கள், இவர்களுடைய திட்டங்கள், அதாவது பூமியின் ராஜாக்கள் எல்லோரும் இப்படி கூட்டங்கள் மிரட்டும் பொழுது அந்த தேசத்தின் ராஜாக்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், அவர்கள் கட்டுகளை நாம் அவிழ்த்து விடுவோம், அப்பொழுது நம்முடைய கயிறுகள் எரிந்து போடலாம் என்று சொல்வார்களாம். அப்படி என்றால் தீயவர்கள் செயல்படாமல் இருக்கும்படியாக சட்ட திட்டங்கள் போடப்பட்டிருக்கிறது. எல்லா தேசங்களிலும் வன்முறையை ஒடுக்க சட்ட திட்டங்கள் இருக்கிறது. இவைகளை எல்லாம் பூமியின் ராஜாக்கள் தளர்த்தி விடுவார்கள், அந்த சட்டங்களை எடுத்து விடுவார்கள். தேசத்தின் பாதுகாப்பை விட தொல்லையினால் அதை அவிழ்த்து விட்டு விடுவார்கள். இப்படி நடக்கும் பொழுது நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்று தேசத்தின் ராஜாக்கள் செய்வார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள். இப்படி இவர்கள் கூடிக்கொண்டிருப்பதை பார்த்து, கர்த்தருடைய பிள்ளைகளின் எதிரிகளை பார்த்து கர்த்தர் நகைப்பார், அவர் சிரிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அவர்களை இகழுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை கேவலமாக கர்த்தர் நினைப்பார். நீங்களெல்லாம் என் பிள்ளைகளுக்கு துன்பத்தை கொடுக்க போகிறீர்களா என்று கர்த்தர் அவர்களை பேசுவார். அப்படி ஒரு எண்ணம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இவர்கள் செய்வதை பார்த்து கர்த்தர் கோபம் கொண்டு அவர்களோடு பேசி உக்கிரத்தோடே அவர்களை கலங்க பண்ணுவார். அவர்களுக்கு கலக்கம் வரும். அவர் கர்த்தர் செய்கிற காரியங்கள், கர்த்தர் கோபப்படும் போது என்ன நடக்கும்? ஒன்று கொள்ளை நோய் வரும், அல்லது பட்டயம், தேசங்களுக்குள் சண்டை வரும், இல்லை என்றால் பஞ்சம் வரும். இப்படி எதையாவது ஒன்றை கொடுத்து கர்த்தர் கலங்க பண்ணுவார். அப்பொழுது தேசத்தின் ராஜாக்களும் அதிகாரிகளும் மிரண்டு விழுவார்கள். இப்பொழுதும் தேசம் எங்கும் இந்த கொரோனா வந்த பொழுது தவித்து மிகவும் பாடுபட்டது பொது ஜனங்கள் மட்டுமல்ல, அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு தேசத்தின் தலைவர்களும் தவித்து போனார்கள். எப்படி ஜனங்களை காப்பாற்றுவது என்று மிகவும் போராட்டத்துடன் துடியாய் துடித்து போராடியவர்கள் அநேகம் பேர். ஏன் நடந்தது? அவர்களை கலங்க பண்ணியது யார்? கர்த்தரே. கர்த்தர் எல்லா ராஜாக்களுக்கும் ராஜாதி ராஜா. அதை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மை காப்பாற்றும். அவர் சர்வலோகாதிபதி. அவருடைய அருமையை புரிந்து நடக்க வேண்டும். அவருக்கு விரோதமாக வாலாட்டக்கூடாது. என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் நான் என்னுடைய குமாரனை அபிஷேகம் பண்ணி வைத்தேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் மனுஷகுமாரனாய் அவதரித்து வந்ததை தான் இது குறிப்பிடுகிறது. பிதாவாகிய தேவன் சொல்லுகிறார், நீர் என்னுடைய குமாரன், இன்று உம்மை நான் ஜனிப்பித்தேன் என்று. இப்படியாக கர்த்தர் இந்த பூமிக்கு மனுஷகுமாரனை கொடுத்ததையும், அவர் இனி வந்து இனி இரண்டாம் வருகையிலும் வந்து நமக்கெல்லாம் ராஜாதி ராஜாவாய் அரசாள போகிறதையும் இந்த காரியங்கள் குறிப்பிடுகிறது. பிதாவாகிய தேவன் குமாரனிடத்தில் சொல்லுகிறார், இப்பொழுது என்னிடத்தில் கேளும், நான் தேசங்களை உமக்கு கொடுப்பேன், நீர் இருப்பு கோலால் அவைகளை ஆளுகை செய்யலாம், குயக்களத்தை போல அவைகளை நீர் நொறுக்கி போடுவீர். துன்மார்க்கரின் வல்லமையை, துன்மார்க்கரை, தீயவர்களை, கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை கர்த்தர் தம்முடைய மனுஷகுமாரனாகிய ஆண்டவரிடத்தில் இந்த காலகட்டத்தில் நம்மிடத்தில் அவர்களை ஒப்புவிக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கையில் பிதாவாகிய தேவன் துன்மார்க்கரை அவர்கள் கையில், தீயவர்களை பிதாவாகிய தேவன் குமாரனிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் என்னவென்றால், நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துன்மார்க்கரை அழித்து போட போகிறார், அதை செய்ய வருகிறார் என்பது பொருளாய் இருக்கிறது. அவர் வந்து அழிக்கப் போகிறார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இரண்டாம் வருகையில் வந்து இருப்பு கோலால் பூமியை அரசாளுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரும்பு என்பது கடினத்தன்மை கூறுகிறது. இந்த இடத்தில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஸ்ட்ரிக்டாக, மிகவும் கண்டிப்புடன் தமது பிள்ளைகளை கண்டிப்புடன் தேசங்களை, இந்த உலகத்தை, இந்த பூமியை அரசாளுகை செய்வார். குயக்காலத்தை போல் அவர் துன்மார்க்கரை உடைத்து போடுவார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது தீயவர்கள் பயங்கரமாய் அழிந்து போவார்கள். மோசமான விளைவுகள் அவர்களுக்கு ஏற்படும். கர்த்தருடைய பிள்ளைகளோ பாதுகாக்கப்படுவார்கள். அந்த காரியம் நடக்க போவதை தான் இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. துன்மார்க்கரை ஒரு மண்பானையை உடைப்பது போல நீர் உடைத்து போடுவீர். மண்பானையை உடைப்பது மிக சுலபம். சிறு பிள்ளைகளிடத்தில் பெரிய பானையை கொடுத்தால் கூட உடைத்து விடுவார்கள். சுலபமாக கீழே போட்டால் போதும், உடைந்து விடும். அது போல கர்த்தர் அவைகளை சுக்கு நூறாக உடைத்து போட்டு கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுவார். துன்மார்க்கர் அழிக்கப்பட்டு போவார்கள். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை அழித்து போடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய விளக்கமாக வெளிப்படுத்தலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய இரண்டாம் வருகை சமீபமாய் இருக்கிறது. அவர் இப்பொழுது வரப்போகிறார். அவர் வரும்போது என்ன நடக்கும் என்று வெளிப்படுத்தலிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகை வரும் பொழுது ஒரு சில காரியங்கள் நடக்கும். மிக மோசமான விளைவுகள் கெட்டவர்களுக்கு நடக்கும், அக்கிரமக்காரர்களுக்கு நடக்கும். தேவ பிள்ளைகளோ பாதுகாக்கப்படுவார்கள். அதனால் கர்த்தர் கெட்டவர்களை அழிக்க வருகிறார். அதனால் பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு தேவை. உலகத்தில் வேறு எந்த மனிதனுக்கும் எந்த உலக காரியங்களுக்கும் பயப்படக்கூடாது. நோய் நொடிகளுக்கு பயப்படக்கூடாது. எந்த மனிதருக்கும் பயப்படக்கூடாது. அதிகாரிகளுக்கு பயப்படக்கூடாது. மரியாதை கொடுக்கலாம். பெரியோர்களுக்கு, பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களுக்கு மரியாதை கொடுக்கலாம். ஆனால் பயப்படக்கூடாது. பயம் என்பது கர்த்தர் ஒருவருக்கே கொடுக்க வேண்டும். ஏசாயா 11:2 சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்ற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஆவி. அந்த ஆவியை கர்த்தர் நமக்கு தருகிறார். அதனால் கர்த்தருக்கு பயந்து நடுங்கி நாம் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அதை புரிந்து கொண்டு பாவம் செய்வதற்கே நாம் பின்வாங்க வேண்டும். பரிசுத்தமான செயல்களுக்கு அல்ல. பாவம் செய்வதற்கு பின்வாங்கி நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். நாம் பாவம் செய்தால் கர்த்தர் நம்மை கொன்று போடுவார், அவர் நம்மை தண்டிப்பார் என்கிற பயம் நமக்குள் இருக்க வேண்டும் மனதில். கர்த்தர் பெரியவர், அவருக்கு அஞ்சி நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து அவரை சேவிக்க வேண்டுமா? களி கூறும் பொழுது நடுக்கத்துடனே களி கூற வேண்டுமா? நடுங்கிக் கொண்டே களி கூறுதல் கொஞ்சம் வித்தியாசமான அனுபவமா இருக்கிறது. இதை எப்படி செய்வது என்று, அதாவது நாம் கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷப்படும் பொழுது கூட கொஞ்சம் நடுக்கம் நம் மனதில் இருக்க வேண்டுமா? அதிகமாய் நாம் சந்தோஷப்பட்டு ஏதாவது வார்த்தை பதறி சொல்லிவிட்டால் பாவமாய்விடும். கர்த்தர் நமக்கு இவ்வுலக வாழ்க்கையில் சந்தோஷமான காரியங்கள் நடப்பிக்கும் பொழுது நாம் நடுங்கி அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டுமா? நிதானத்துடன் பயந்து நடுங்கி சந்தோஷமாய் இருக்க வேண்டும். பயம் அல்ல, நடுக்கத்துடன் சந்தோஷமாய் இருப்பது. அப்படி என்றால் நிதானத்தோடு சந்தோஷம் வந்துவிட்டது என்று உற்சாகம் அடைந்து வாயில் வந்ததெல்லாம் பேசுவது, நினைத்ததெல்லாம் செய்வது என்று இருக்கக்கூடாது. நிதானத்துடன் இருக்க வேண்டும். சந்தோஷத்திலும் நிதானத்துடன் இரு என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு.
குமாரன் என்று சொல்வது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. அவர் நம்மால் நாம் அவரை கோபமூட்டாமல் இருக்க வேண்டும். நம்மேல் அவருடைய கோபம் வராமல் இருப்பதற்காக நாம் கர்த்தருடைய பாதத்தை, அவருடைய திருப்பாதத்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை முத்தம் செய்ய வேண்டும். அப்படி என்றால் அவருக்கு கீழ்ப்படிந்து அடங்கி அவருடைய வழிகளில் நடந்து அவரை அண்டிக் கொண்டு எப்பொழுதும் அவர் கட்டளைகளை கேட்டு நடக்க ஆயத்தமாய் இருக்க வேண்டும். நாம் அப்படி இருக்கும்போது கர்த்தருடைய கோபம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கோபம் நம் மேல் வராது. நம்மை நாம் காத்து கொள்ளலாம். தீமை எதுவும் நமக்கு வராது, பாடுகள் வராது. எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் நம்மை காத்து கொள்வார். நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ளும்படியாக, பொல்லாத பாதாளத்திற்கு செல்லாதபடிக்கு நம்மை காத்து கொள்ளும்படியாக எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கும் அதன்படி நடப்பதற்கும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். நம் மனம் அதற்கு வாஞ்சையாய் இருக்க வேண்டும். ஆசையோடு கர்த்தருடைய கட்டளையை கேட்க வேண்டும். அதை தியானித்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதன்படி நடக்க வேண்டும். மிகவும் மனதார ஆசையோடு கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அப்படி என்றால் அவர் வரும்போது மிகவும் கோபத்துடன் வருவார். துன்மார்க்கரை அழித்து போடுவார். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். கர்த்தருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாம் நம்பிக்கை வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை தெய்வமாய் கொண்டு நாம் அவரை பின்பற்றி நடப்பவர்கள் பாக்கியவான்கள், தப்பித்துக் கொள்வார்கள் என்று பொருள். வருகிற பொல்லாத தீமைக்கு அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். தீமை அவர்களுக்கு வராது என்று பொருள். தங்கள் உயிரை அவர்கள் காப்பாற்றிக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் நல்லவர். அவரை அண்டிக் கொள்வோம். அவர் திருப்பாதங்களை முத்தமிடுவோம். அவர் வழிகளில் நடப்போம். அவரை சரணடைவோம். அவரையே கதியென்று இருப்போம். அவருக்கு பயந்து நடப்போம். அது நம் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளும் வழியாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.